ரெண்டாம் நம்பர் இருப்பார், Date-ல் இருந்தால் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருப்பார். அதே ஃபேட்டில் ரெண்டாம் நம்பர் இருந்தனாக்கா பவர் லெஸ் ஆயிரும். இங்கே எவ்வளோ பவர் இருக்கோ இந்த பவரு விதியில் இருந்ததுன்னா அப்படியே ஃபுல்லாக உடஞ்சி போயிடும். அது பவர் வந்துட்டு பவர் லெஸ் ஆகி போயிடும். மூணாம் நம்பரும் பவர்ஃபுல்லாக இருக்கும். மூணாம் நம்பரும் பவர்ஃபுல்லாக இருக்கும் தேதியில் இருந்ததுன்னா. அதே மூணாம் நம்பரு விதி எண்ணில் இருந்துச்சுனாக்கா அப்படியே பவர் லெஸ் ஆயிரும். நாலாம் நம்பர் Date-ல் இருந்ததுன்னா பயங்கர பவர்ஃபுல், ஃபேட்டில் இருந்தாலும் அதே சேம் பவர்ஃபுல். அஞ்சாம் எண் வந்து Date-ல் இருந்ததுனாக்கா பவர்ஃபுல், ஃபேட்டில் இருந்தாலும் பவர்ஃபுல். ஆறாம் நம்பர் Date-ல் இருந்தாலும் அப்படி ஒரு பவர்ஃபுல், ஃபேட்டில் இருந்ததுன்னா பவர்லெஸ் ஆயிரும். ஏழாம் நம்பரும் தேதியில் இருந்தால் பவர்ஃபுல், ஃபேட்டில் இருந்தால் பவர்லெஸ்ஸு. எட்டாம் நம்பர் Date-ல் இருந்தால் பவரு ஃபுல், ஃபேட்டில் இருந்ததுன்னா பவர்லெஸ்ஸு. ஒன்பதாம் நம்பர் Date-ல் இருந்தாலும் பவர்ஃபுல், ஃபேட்டில் இருந்தாலும் அதே பவர்ஃபுல். இப்படி ஒரு அனலைசேஷன் பண்ணியிருக்கிறோம். இந்த நம்பரு அதே மாதிரி இப்படி ஒரு அனலைசேஷன். ஜாதக பிரகாரம் பார்த்தீங்கன்னாக்கா அல்பாபெட்டிக்கல் லெட்டர் பிரகாரம் பேர் வைக்கிறது அப்படின்னு போகும்போது ஜாதகத்தில் வெறும் டேட்டு பார்ப்பாங்க. நாங்கள் டேட்டை பார்ப்போம், மாதத்தை பார்ப்போம்.